வணக்கம், நான் முருகன். 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு மிதவாத இந்துத்துவாவை எதிர்க்கட்சி தலைவர் edapady palanisamy அவர்கள் கையில் எடுத்திருக்கின்றார். அதை பற்றி சுருக்கமாக பார்க்கலாம். வீடியோ பார்க்குற நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி சேனலுடைய வளர்ச்சிக்கு உதவி பண்ணுங்க. சரி, வீடியோக்குள்ள போகலாம். 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு கோவையில் தன்னுடைய பிரச்சாரத்தை தொடங்கிய எதிர்க்கட்சி தலைவர் edapady palanisamy அவர்கள் இந்துக்களுடைய இந்து கடவுள் கோயில் அப்படின்னு சொல்லிட்டு மிதவாத இந்துத்துவாவை கையில் எடுத்திருக்கின்றார். இது இந்துக்களுக்கு ஆதரவான ஒரு பேச்சு என்று எடுத்துக்கொள்ள வேண்டும். அடுத்ததாக, இந்து கடவுள் கோயில் அப்படின்னு பேசலைன்னா, அதை பற்றி நினைக்கலன்னா, இந்தியாவில் இனி எந்த மாநிலத்திலுமே அந்த கட்சி ஆட்சிக்கு அமைக்க முடியாது, அப்படி பேசாத கட்சி ஆட்சி அமைக்க முடியாது அப்படிங்கிற நிலைமை தான் இந்தியா முழுக்க பாரதிய ஜனதா கட்சி ஏற்படுத்தி வைத்திருக்கிறது. அதாவது தீவிரவாத இந்துத்துவாவை மக்களுடைய ரத்தத்துல செலுத்தி அதன் மூலமாக இந்தியா முழுக்க பாரதிய ஜனதா கட்சி ஆட்சி அமைத்துக் கொண்டிருக்கிறது. அதனுடைய ஒரு பாகம்தான் தமிழ்நாட்டிலையும் மிதவாத இந்துத்துவா எதிர்க்கட்சி தலைவர் edapady palanisamy அவர்கள் ஆதரித்து பேசியிருக்கின்றார். சரி, மிதவாத இந்துத்துவா என்றால் என்ன, தீவிரவாத இந்துத்துவா என்றால் என்ன? இந்துக்களுக்கும் முஸ்லிம்களுக்கும் வார்த்தை போற உண்டு பண்ற அளவுக்கு தங்களுடைய ஏற்பாடை செய்யறது தான் மிதவாத இந்துத்துவா. தீவிரவாத இந்துத்துவான்னா இந்துக்களும் முஸ்லிம்களுக்கும் கலவரத்தை உண்டு பண்ணி மோதலை உண்டு பண்ணி அதன் மூலமாக ஒருவருக்கு ஒருவர் அடிச்சுக்கிட்டு சாகிறது தான் தீவிரவாத இந்துத்துவா. இதை தான் பாரதிய ஜனதா கட்சி ஒரு 25 வருஷமா இந்தியாவில் செஞ்சிட்டு இருக்காங்க. சரி, சுதந்திரம் வாங்கி இந்தியாவுக்கு சுதந்திரம் வாங்கி 75 வருஷம் ஆகுது. முதல் 50 வருஷம் பாரதிய ஜனதா கட்சி இந்தியா முழுக்க ஒரு 4 எம்பி சீட்டை வச்சிருந்தா அது மிகப்பெரிய எண்ணிக்கை. அதுதான் உச்சக்கட்ட வளர்ச்சியாக 50 வருஷமாக பாரதிய ஜனதா கட்சியினுடைய வளர்ச்சி இந்தியாவில் இருந்தது. அடுத்ததாக பாபர் மசூதி இடிக்கப்பட்ட பிறகு பாரதிய ஜனதா கட்சி இந்தியாவில் 25 மாநிலங்களில் பாரதிய ஜனதா கட்சி மாநில ஆட்சியும் 300 எம்பிக்கள், அதாவது தனிப்பெரும்பான்மை பெற்று தொடர்ந்து 4 முறை மத்தியில் பாரதிய ஜனதா கட்சி ஆட்சி அமைத்திருக்கிறது. அதாவது பாரதிய ஜனதா கட்சியினுடைய வளர்ச்சி அப்படிங்கிறது பாபர் மசூதி இடிப்புக்கு முன், பாபர் மசூதி இடிக்கப்பட்ட பின், அப்படி 2 வகையாக எடுத்துக்கொள்ளலாம். அப்படி பாபர் மசூதி இடிக்கப்பட்ட பிறகு பாரதிய ஜனதா கட்சி உச்சகட்ட வளர்ச்சி அடைந்திருக்கிறது. அடுத்ததாக இந்தியா பெரும்பான்மையாக இந்துக்கள் வாழும் நாடு. அந்த இந்துக்களுடைய வாக்குகளை ஒருங்கிணைக்கணும் அப்படின்னா இந்துக்களுடைய கடவுளான இந்துக்களுக்கு இந்து கடவுளுக்கு ஆயிரக்கணக்கான கோயிலை கட்டித்தரேன், பணத்தை தரேன், கல்வியை தரேன், விஞ்ஞானத்தை தரேன், எதை வேணாலும் தரேன், இந்துக்கள்லாம் ஒற்றுமையா எங்களுக்கே ஓட்டு போடுங்கன்னு கேட்டால் யாரும் ஓட்டு போட மாட்டாங்க. அதுக்காக தான் ஒரு குறுக்கு வழி கண்டுபிடிச்சிருக்காங்க. அதுதான் இந்துக்களுடைய கடவுள் ராமர். அந்த ராமர் வாழ்ந்த இடம் தற்பொழுது பாபர் மசூதி கட்டப்பட்டிருக்கிறது. அந்த பாபர் மசூதி இடிச்சு இந்துக்களுடைய கடவுளாக ராமர் இருந்த இடத்துல, குடும்பத்தோட ராமர் வாழ்ந்த இடத்துல, அதே இடத்துல ராமருக்கு நான் கோயில் கட்டி தரேன்னு சொல்லிட்டு கிளம்புறவங்க தான் அத்வானி அவர்கள். அப்படி தூங்கிட்டு இருந்த இந்துக்களுடைய மனசுல தூங்கிட்டு இருந்த மிருகத்தை சொரிஞ்சு எழுப்பிட்டவர் தான் அத்வானி அவர்கள். அப்படி அந்த கோயில் பாபர் மசூதி இடிக்கப்பட்ட பிறகு பாரதிய ஜனதா கட்சிக்கு இந்தியாவில் 25 மாநிலங்கள் ஆட்சி அமைக்க அதிகாரம் கிடைத்திருக்கிறது. 300 எம்பிக்களை பெற்று தனி பெரும்பான்மையுடன் 4 முறை பாரதிய ஜனதா கட்சி மத்தியில் ஆட்சி அமைத்திருக்கிறது. தொடர்ந்து 3 முறை modi தலைமையில பாரதிய ஜனதா கட்சி தற்பொழுது ஆட்சி அமைத்துக் கொண்டிருக்கிறது. அதற்கு காரணம் பாபர் மசூதியை இடிச்சு அதன் மூலமாக இந்துக்களை ஒருங்கிணைத்து தூங்கிட்டு இருந்த மிருகத்தெல்லாம் எழுப்பிட்டு ஆட்சி அமைத்திருக்கிறாங்க. அதுக்கு ஆயிரக்கணக்கான முஸ்லிம் உயிர்கள் பலி கொடுக்கப்பட்டிருக்கிறது. இப்படி இந்தியா முழுக்க பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஆட்சி நடைபெற்றாலும் தமிழ்நாட்டில் மட்டும் பாரதிய ஜனதா கட்சியினுடைய பருப்பு வேகலை என்று எடுத்துக்கொள்ள வேண்டும். அதற்காக தான் பாரதிய ஜனதா கட்சியுடைய மாநில தலைவர்கள் முருகனுடைய வேல் மாநாடு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாநாடு நடத்தி தூங்கிட்டு இருந்த மிருகத்தை தமிழ்நாட்டில் கொஞ்சமா எழுப்பிட்டு அவர்களுடைய மனதில் மிருகத்தை எழுப்பிட்டாங்க. அடுத்ததாக திருப்பரங்குன்றம், அது முருகருடைய கோயில் இருக்கிற இடம், அந்த இடத்துல ஆடும் கோழியும் வெட்டக்கூடாதுன்னு சொல்லிட்டு இன்னும் கொஞ்சம் மிருகத்தெல்லாம் தூங்கிட்டு இருக்கிற மிருகத்தை எழுப்பிட்டு நடமாட விட்டாங்க. அடுத்ததாக முருகர் பக்தி மாநாடு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாநாட்டை நடத்த அறிவிப்பு மேற்கொண்டு லட்சக்கணக்கான தூங்கிட்டு இருக்கிற மிருகத்தெல்லாம் எழுப்பி நடமாட விட்டு முருகர் பக்த மாநாடு நடத்தி முடித்திருக்கிறாங்க. இதன் மூலமாக தமிழ்நாட்டிலையும் தீவிரவாத இந்துத்துவாவை பாரதிய ஜனதா கட்சி மக்களுடைய மனதுல உடம்புல செலுத்திருக்கு அப்படின்னு எடுத்துக்கொள்ள வேண்டும். இப்பொழுது 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு பாரதிய ஜனதா கட்சியும் அண்ணா திராவிட முன்னேற்றம் கூட்டணி வைத்து தேர்தலை சந்திக்க இருக்கிறாங்க. அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஊழலை வைத்து மிரட்டி பணிய வைத்து இந்த கூட்டணியை பாரதிய ஜனதா கட்சி வெற்றிகரமாக கூட்டணி அமைத்திருக்கிறது. இந்த கூட்டணியின் காரணமாக இந்த அண்ணா திராவிட முன்னேற்ற பாரதிய ஜனதா கூட்டணிக்கு சிறுபான்மை சேர்ந்த ஒரு முஸ்லீம் ஒரு கிறிஸ்துவன் கூட ஓட்டு போட மாட்டான். இது நன்றாக எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு தெரியும். சரி, சிறுபான்மையினுடைய 20% வாக்குகள் தனக்கு வேண்டாம் அப்படிங்கிற முடிவுக்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து விட்டார். சிதறி கிடைக்கின்ற 80% இந்துக்களுடைய வாக்குகளை ஒருங்கிணைக்க வேண்டும். அதற்காக தான் இந்து கோயில் கடவுள் அப்படின்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மிதவாத இந்துத்துவாவை கையில் எடுத்திருக்கின்றார். இதுதான் இனி எதிர்காலம் என்று அவரும் நன்றாக தெரிந்து கொண்டுதான் இப்படிப்பட்ட மிதவாத இந்துத்துவாவை கையில் எடுத்திருக்கின்றார். அடுத்ததாக எடப்பாடி பழனிசாமியுடைய இந்த மிதவாத இந்துத்துவ முடிவு பாரதிய ஜனதா கட்சிக்கும் RSSக்கும் மிகப்பெரிய அதிர்ச்சியை கொடுத்திருக்கிறது, பேரதிர்ச்சியை கொடுத்திருக்கிறது. நம்மளுக்கே ஆப்படிச்சிட்டானே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க யோசிக்க ஆரம்பித்திருக்கிறார்கள். இதுதான் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய நிலையாக இருக்கிறது. அவங்களும் சேகர் பாபு வச்சு முருகர் மாநாடுன்னு ஒன்று நடத்தினாங்க. அந்த மாநாடு நடத்தப்பட்டதன் காரணமாக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டணியில் இருக்கின்ற கட்சிகளே மிகப்பெரிய அதிருப்தியை தெரிவித்திருக்கிறார்கள். இதன் மூலமாக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தமிழ்நாட்டில் உள்ள இந்துக்களுடைய வாக்குகளை, சிதறி கிடக்கின்ற வாக்குகளை ஒருங்கிணைக்கணும் அப்படிங்கிற காரணத்துக்காக தான் மிதவாத இந்துத்துவா அப்படிங்கிற பேச்சை கையில் எடுத்திருக்கின்றார். அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.